சந்தையில் தாங்க கண்ணு போட்டுச்சு. இப்போ தான் கண்ணுக்குட்டிக்கு வந்து பால் ஊட்ட அடிச்சுட்டு கட்டுறாரு அண்ணன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 50 வந்து சக்தனிட்ட வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் வாரம் வாரம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரை பெருசாக பேச மாட்டார், பட் 2 வாரமாக பேசிக்கிட்டு இருக்கார் தலைவர். ஒரு 50 மாடுகிட்ட வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. எல்லா மாடுமே 20 லிட்டர் வந்து குறையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிருக்காரு, சொல்லியிருக்காருங்க. முழு காணொலி நம்ம சேனலில் பதிவு பண்ணிருக்கோம், விவசாய யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம், பார்க்கலாம். அவர் பேசுனது, ஐயா பேசுனதுங்க.
இருந்தா கணக்கு இல்லை,
குட் மார்னிங் அண்ணா, ஜானகிராம் அண்ணா வணக்கம்ண்ணே. வணக்கம் ஜானகிராம் அண்ணே. உங்கள் ஃபார்ம் ஒரு நாள் வீடியோ எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லவே மாட்டேறீங்க. பார்த்துங்க, என்னைக்குன்னு சொன்னீங்கன்னா தம்பி உடையந்துருவேன் கேமராலாம் தூக்கிட்டு.
ஒன்றும் பெருசா இல்லை, ஒரு கொஞ்சம் கம்மியாக 37,000.
வணக்கம் திருமுருகண்ணே. விஜயமோகன் ஹாய் வணக்கம்ண்ணே. பிரபாகரன் செல்வண்ணே அண்ணே, இது எருமை வீடியோ உள்ளே போய் வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் இல்லைங்கண்ணா, மன்னிச்சிடுங்கண்ணே. பர்மிஷன் கேட்கலான்னு ஐடியா இருக்குது, பார்ப்போங்கண்ணே. வாய்ப்பு இல்லைன்னா நான் கேட்டு போடுறேங்க. மாடு ரேட்டு சக்தன்ட்ட கேட்குறேங்கண்ணே. சக்தன் அங்கே இருக்காரு. சக்தி அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
அண்ணா இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடுகள் எடுத்துருக்கீங்கண்ணே?
அண்ணா இன்றைக்கெல்லாம் ஒரு 40 மாடு மேலே எடுத்துக்கண்ணா.
40 மாடுகள் மேலே எடுத்துருக்கு.
எல்லாம் 25 லிட்டரு குறையாத மாடு தான் எடுத்துருக்கு பாருங்க. மாடு பாருங்க.
ம் ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எதுவுமே இன்றைக்கி வந்து தனித்தனியாக நம்மளால் பிடிச்சி வச்சு வீடியோ எடுக்க முடியல இல்லைங்களா?
ஆமாண்ணா, இன்றைக்கெல்லாம் மாடு அதிகங்கிறதுனால எண்ணிக்கையில் அதிகமாக பிடிக்க எடுக்க முடியாது. பாருங்க மாடு பாருங்க.
ம் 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 சரிங்கண்ணா.
அதான் தலையீத்து மாடு, 4 பல்லு.
அண்ணா எருமை மாடு வாங்கி கொடுப்பீங்களா? எருமை மாடு சென்னைக்கு செட் ஆகுமா?
கண்டிப்பாக வாங்கி கொடுப்போம். சரி எடுத்து கொடுக்குறோண்ணா, வர சொல்லுங்கள்.
ஆ ஆ எருமை மாடு வீடியோ போட சொல்லி கேட்குறாங்க.
கண்டிப்பாக எடுத்து கொடுக்குறேண்ணா.
ஆ ஈரோடு
இப்போ எருமை வீடியோ ஒன்று போட்டு விடுங்க, லைவ் போட்டு விடுங்க. இப்போ
கருங்கல்பாளையம் சந்தையில் எடுக்கலாமா?
எடுங்கண்ணா, நீ எடுத்து விடுங்க.
இல்லை உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க பர்மிஷன் இல்லைங்கண்ணே.
ஏன் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போய் சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன்.
நீங்கள் ஒரு டைம் பர்மிஷன் வாங்கி கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிட்டு வீடியோ எடுத்துருவேன்.
என்ன உண்டு?
ம் என்ன கண்டுபிடிச்சது?
அவ்வளோதான்.
ஒரே நிமிஷம் இருங்க, அதுக்கு ஒரு பொட்டை நண்டி தான் ஒன்று மாற்றி கொடுக்குறேன்.
எல்லாம் இன்னைக்கு என்னென்ன ஊர் போகிறாங்கண்ணே? செகண்ட்.
அண்ணா திண்டுக்கல் போகிறாங்க.
ம் ம்
அப்புறம் அவினேஷ்,
ஆ
இவர் திருவண்ணாமலை.
ஆ ஆ ஆமாம், அண்ணன் வந்து வீடியோ காட்ட வேணாம்னு சொல்லிட்டாரு, பேச மாட்டேன்னு சொல்லிட்டாருங்க.
அப்படிலாம் இல்லைங்க,
ஆ
இந்தாண்ணா, இந்தாம்மா.
நல்ல சரியான குவாலிட்டியான கண்ணுக்குட்டி ஆட்டுக்குது. என்ன கண்ணு அது?
எல்லாம் காலக்கணக்கு தான்.
காலக்கண்ணு. என்ன போங்க.
கால.
சக்தி அண்ணன் அவர் அந்த பக்கம் போயிட்டாருங்க. ஜானகிமோகன் அந்த பக்கம் போயிட்டாரு. அடுத்து அந்த பக்கம் போகும்போது சொல்கிறேன். இப்போதைக்கு சும்மா மாடை பாருங்க. இவங்களுமே காலையில் தான் கண்ணு போட்டாங்க.
எழுப்பிட்டுங்களா?
இல்லை வேண்டாம், டயர்டாக பார்த்துக்கிறாங்களாட்டிருக்கு.
நீ பழைய ஆள் இல்லைண்ணா, கட்ட மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் அண்ணா நீங்கள் பிடிச்சிட்டு இருக்க மாட்டேன். என்ன ஊர் போகிறாங்க?
போக முடியாது வரைக்கும்.
பொம்முடி.
போக முடியும்.
ஆ நன்றி அண்ணா. ஜானகிராமன் லைக் போட்டதுக்கு நன்றிங்கண்ணே. குட் மார்னிங் அண்ணா. நடராஜனே வணக்கம்.
எவ்வளவு கொடுத்து உனக்கு?
அம்மாவும் பிள்ளையும் பாருங்க. ஏற்கனவே ஒரு காலை கண்ணுட்டி பார்த்தோம், அதே குவாலிட்டியில் இங்கே இருப்பாங்க. பட் இங்கே வந்து அந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெரூன் கலர் இருப்பாங்க. இது மெரூன் கலர் தானே வரும்.
ஏ பணம் கீழே விழுகுதப்பா.
அவங்களுமே காலையில் தான் போட்டாங்க. இவங்க ரெண்டு மாடு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் பக்கத்தில் இருக்கிற கீழ் பண்ணத்தூர் போகிறாங்க. ஆனால் வந்து தொடர்ந்து 2 வாரம் வந்து மாடு வாங்கல. இன்னைக்கு 3வது வாரம் வந்து மாடு வாங்கியிருக்காருங்க. அண்ணனோட முகத்தை வந்து வீடியோவில் காட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் காட்டல. மாடு மட்டும் பார்த்துக்க.
ராஜேஷ்
மாடு வீடியோ பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
மூணுமே தலையிட்ட மாட்டணும்.
3 மாடுகளுமே தலையுத்துங்களா? என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
நான் அவினாசி போகிறாங்கண்ணா. மொத்தம் 6 மாடு போகிறாங்க.
6 மாடு. அண்ணா ஐயா பேசியிருக்காருங்க.
ஆமாண்ணா, 6 மாடுமே மார்க்கெட்லேயே பெஸ்ட் குவாலிட்டியாக தான் எடுத்துட்டு போகிறாங்க.
6 மாடு எடுத்திருக்காரு. ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஈரோடு மார்க்கெட்டில் இதுதான் குவாலிட்டி.
ஆ ஆ ஈரோடு மாட்டில் அண்ணா எடுத்து தான் குவாலிட்டிங்களா?
ஆமாண்ணா, மார்க்கெட்லேயே நல்ல டாப் குவாலிட்டி.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ
இப்படி வீடியோ எடுங்க.
சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிண்ணா. அந்த மாதிரி காட்டுனீங்களா?